புதுக்கோட்டை மாவட்டம் நச்சாந்துப்பட்டியில் உள்ள ராமநாதன் செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து ஆண்டுதோறும் தேசிய அளவில் போயிட்டு விளையாட்டுத் துறையில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்று தான் வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி வந்து சாரே சொல்லுவாங்க, கேட்கலாம்.
ராமநாதன் செட்டியார் மேல்நிலைப்பள்ளி நச்சாந்துப்பட்டி உடற்கல்வி இயக்குனர் ராகேஷ், உடற்கல்வி ஆசிரியை மங்கையர்கரசி, உடற்கல்வி ஆசிரியர் சண்முக வடிவேல். எங்கள் ஸ்கூலோட ராமநாதன் செட்டியார் மேல்நிலைப்பள்ளியில் நச்சாந்துப்பட்டியில் வந்து என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நச்சாந்துப்பட்டி நற்சாந்துன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்கள் ஸ்கூலில் வந்து எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் அதிகமாக எங்கள் ஸ்கூலில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக எங்கள் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா state level, national level, international level வரையும் எங்களோட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து கான்சிக்யூவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா 13 வருஷங்களாக வந்து நாங்கள் நேஷ்னல் கேம்ஸுக்கு ரெப்ரசன்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பர்டிகுலராக வந்து எங்கள் ஸ்கூலில் என்னென்ன கேம்ஸ் சொல்லித்தரோம் பார்த்தீங்கன்னா அவுட்டோர் கேம்ஸ். எங்கள்கிட்ட உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா football court, throw ball court, volleyball, tennikoit, ball badminton, beach volleyball, kabaddi, tennikoit. Indoor கேம்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஜூடோ, பாக்ஸிங்கு, ஷட்டில் பேட்மிண்டனு, கேரமு, செஸ்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேம்ஸில் வந்து நாங்கள் ஜோனல் லெவலில் அதிக லெவலில் மெடல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கிராமப்புற உள்ள மாணவர்கள் வந்து அதிக லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இன்டர்நேஷ்னல் வரையும் நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம். இதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ஸ், எங்களோட செக்ரட்டரி, எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற எங்களோட ஹெட் மாஸ்டர், அப்புறம் எங்களோட கொலீக்ஸ் எல்லாருமே ஸ்போர்ட்ஸுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறைய இந்த கிராம ரூரல் ஏரியாவில் இருந்து இன்டர்நேஷ்னல் வரையும் நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான். நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லிஃப்டிங் செட்டு கம்ப்ளீட்டாக இருக்குது, வித்து பிளாட்ஃபார்மோட இருக்குது. அதே மாதிரி வெயிட் ட்ரைனிங்கு உள்ள எல்லா எக்யூப்மெண்ட்ஸு, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், அத்லெட்ஸு எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே எங்கள்கிட்ட இருக்குது. எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே இருக்குது. இந்த ஏரியாவில் எங்கள் ஸ்கூல் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள எலிமெண்ட்ரி, மிடில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்து பயிற்சி மேற்கொள்கிறாங்க, நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஆஃப்டர் 4:30க்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு அரௌண்டு ஒரு 200 பிள்ளைங்க இங்கே வந்து ஒவ்வொரு கேமுக்கும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூல்லேருந்து வந்து குரூப் கேம்ஸில் வந்து த்ரோபாலில் வந்து ஸ்டேட் லெவலில் போய் அண்டர் 14, அண்டர் 17, அண்டர் 19 கேட்டகரியில் எங்கள் பிள்ளைங்க ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பால் பேட்மிண்டன், அதே மாதிரி கபடி, அதே மாதிரி ஜூடோ, ஸ்விம்மிங்கு, ரோட் சைக்கிளிங், இந்த மாதிரி எல்லா கேம்லையும் நாங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அத்லெட்டிக்ஸ் பர்டிகுலரில் வந்து இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அத்லெட்டிக்ஸ் கிராமப்புற மாணவர்கள் வந்து ஏழை மாணவர்கள் நிறையா படிக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடத்தில் எல்லா ஃபெசிலிட்டிஸையும் எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ஏற்படுத்தி கொடுத்து அத்லெட்டிக்ஸில் பர்டிகுலராக லாங் டிஸ்டன்ஸ் 3000, 1500, 800, 400லனா வந்து நச்சாந்துப்பட்டி ஸ்கூல் தான் அதிகமாக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 4x400 metre ரிலேல வந்து லாஸ்ட் இயர் எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டேட் லெவலில் பர்ஃபார்ம் பண்ணாங்க. 3000, 1500லாம் லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து இந்த ஏரியாலேருந்து நிறைய பிள்ளைங்களுக்கு பேசிக்காகவே அதுகளுக்கு வந்து என்டியூரன்ஸ் லெவலுங்கிறது ரொம்ப ஹையாக இருக்குது. இந்த ஏரியாவில் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ண அளவுக்கு நிறையா நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த பிள்ளைங்களை ஒவ்வொரு கேமுக்கு எது எது அதுக்கு சூட் ஆகும், அதுக்கு எது எது ஆப்ட் ஆகும்னு பார்த்து அதை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறது தான் எங்களோட 3 பேரோட வேலையாக இருந்தது. அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா சிஎம் ட்ராஃபி முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு போட்டியில் வந்து எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு சண்முக பிரியாங்கிற பொண்ணு பிரான்ஸ் மெடல் பண்ணி வெயிட் லிஃப்டிங்கில் 50,000 ப்ரைஸ் பண்ணி வாங்குனுச்சு. அதே மாதிரி பாக்ஸிங்கில் வந்து கேலோ இந்தியாவில் ஜீவான்னு ஒரு பொண்ணு எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, அவங்க வந்து பிரான்ஸ் மெடல் பண்ணி 1 lakh prize money வாங்கியிருக்காங்க. லாஸ்ட் இயர் ஸ்டேட்டில் மட்டும் பாக்ஸிங்கில் வந்து 4 மெடலு, அதுக்கு போன வருஷம் 5 மெடலு. எங்கள்கிட்டேருந்து படித்து போகிற பிள்ளைங்க வெளியில் நிறைய எக்ஸலன்சி ஹாஸ்டலில் போய் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நிறைய அண்ணா யூனிவர்சிட்டி, நிறைய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அவங்களுக்கு சீட்டு கிடைக்குது. இப்போ வந்து கவர்மெண்ட்ல கூட 3% வந்து இடஒதுக்கீடு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் தராங்க. டெஃபினட்டாக எங்கள் ஸ்கூல்லேருந்து நிறைய பிள்ளைங்க அந்த கோட்டாவை யூஸ் பண்ணி, ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை யூஸ் பண்ணி கவர்மெண்ட் செக்டாருக்கு வேலைக்கு போகிறதுக்கான நிறைய வாய்ப்பை எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
என் பேர் மங்கையர்கரசி. நான் ராமநாத செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வரேன். கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே எங்கள் ஸ்கூலில் எங்களுக்கு தேவையான அனைத்து எக்யூப்மெண்ட்ஸும் எங்கள் ஸ்கூல் செக்ரட்டரி, எங்கள் ஹெச்எம்மோட ஹெல்ப்பு, எங்கள் எல்லா ஸ்டாஃபோட ஹெல்ப்பில், எல்லாரோட சப்போர்ட்டில் இன்னைக்கு நாங்கள் வந்து ஸ்டேட் லெவலில் நாங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கோம். கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் football, throw ball, volleyball, ball badminton, table tennis, indoor கேமில் table tennis, chess, carrom, boxing, judo, இந்த மாதிரி நிறைய கேம்ஸில் கேர்ள்ஸ் அதிகமாக கலந்துக்கிறாங்க. எங்கள் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் லாங் டிஸ்டன்ஸில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துக்கிட்டு பிளேஸும் பண்ணி ஸ்டேட் லெவலில் பார்ட்டிசிபேஷன் பண்ணுறாங்க. த்ரோபாலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸாக டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 5 இயர்ஸாக ஸ்டேட் கண்டினியூஸாக ஸ்டேட் போயிட்டு இருக்காங்க. 17, 19 ரெண்டு கேட்டகரியிலையும் கிட்டத்தட்ட 5 இயர்ஸாக கண்டினியூஸாக ஸ்டேட் பார்ட்டிசிபேஷன் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். கிராமப்புற மாணவர்கள் இந்த லெவலுக்கு ஆர்வமாக இருக்கிறதுக்கு காரணம் எங்கள் ஸ்கூல் செக்ரட்டரி, அவர் ஸ்டூடெண்ட்ஸும் ஆர்வமாக இருக்காங்க. எங்கள் ஸ்கூல் செக்ரட்டரியும் எங்களுக்கு கொடுக்குற எக்யூப்மெண்ட்ஸ் மூலமாக நாங்கள் இன்னும் ஆர்வமாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம்.
என்னோட பேர் ஏ சண்முக வடிவேல். ராமநாதன் செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக சுமார் 8 ஆண்டுகளாக பணியாற்றி வர்றேன். இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன கேட்டாலும் எங்களோட மேனேஜ்மெண்ட், ஹெச்எம் சார் எதுனாலும் அவங்களால முடிஞ்சதை ஃபுல்லாகவே வாங்கி கொடுத்து எங்களை ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமோ எங்களுக்கு அப்ரோச் பண்ணி ஒரு எங்களை மோட்டிவேட் பண்ணுறது அவங்க தான்.
இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த இயரில் வந்து டேபிள் டென்னிஸ் அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். இப்போ அதில் ஜோனல் லெவலில் கூட 3 கேட்டகரியில் எங்கள் ஸ்கூல் கேர்ள்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஃபுட்பால் தொடர்ந்து ஒரு 7-8 வருஷமாக வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ப்ளேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷமாக தொடர்ந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ப்ளேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து நாங்கள் எப்போ கேட்டாலும் எங்களுக்கு தலைமை ஆசிரியர் மற்றும் சப்ஜெக்ட் ஆசிரியர்களும் மாணவர்களை கேட்ட உடனே கொடுத்து எங்களுக்கு விளையாட சொல்லி அனுமதிக்கிறாங்க. நாங்கள் பெரிய அளவில் அச்சீவ் பண்ணுறதுக்கு எங்களோட டீச்சர்ஸும் மேனேஜ்மெண்ட்டும் தான் ரொம்ப காரணம்.
எங்கள் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க எல்லாமே வந்து ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருந்து தான் வராங்க. ஆனால் வந்து விளையாட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ என்ன எக்யூப்மெண்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் நாங்கள் வச்சுருக்கோம், அதை பிள்ளைங்க பயன்படுத்துகிறாங்க. எல்லாம் இங்கே உள்ள எங்கள் ஸ்கூல் மட்டும் இல்லாமல் சுற்றி உள்ள middle school, higher secondary school, high ஸ்கூல்லேருந்து இங்கே வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க. எல்லாத்துக்குமே நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் சொல்லித்தரோம். எந்த பேமெண்ட்டு மற்ற அகாடமி மாதிரி நாங்கள் எதுவுமே வாங்குறது கிடையாது. இலவசமாக எல்லா கேமுமே நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். எங்கள் ஸ்கூல் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பள்ளி கல்வித்துறை நடத்தக்கூடிய கால்பந்து போட்டி எங்கள் ஸ்கூலில் நடந்துச்சு. ஸ்டேட் லெவல் காம்படிஷன் 38 டிஸ்ட்ரிக்ட் பங்கு பெறக்கூடிய அந்த போட்டி, கால்பந்து போட்டி இங்கே நடந்துச்சு. எங்கள்கிட்ட உள்ள இன்ஃப்ரா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கிராஸ் ஃபுட்பால் கோர்ட்டு இந்த ஏரியாவில் வேறு எந்த இடத்துலையுமே இல்லை. அதே மாதிரி 11 ஏக்கர் எங்களோட ஸ்கூல் கிரவுண்டு மட்டுமே 11 ஏக்கர்ஸ். இதில் இங்கேருந்து போன பிள்ளைங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உடற்கல்வி ஆசிரியராக நிறைய இடத்துல பர்ஃபார்ம் பண்ணி நல்லா பிளேஸ் ஆயிட்டாங்க. இந்த இடத்துல நாங்கள் 3 பேரும் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக எங்கள் ஸ்கூல்லேருந்து ஒரு ஒலிம்பியனையோ ஒரு அர்ஜுனா அவார்டையோ எங்களால் டெஃபினட்டாக கொடுக்க முடியும். இந்த கிராமப்புறத்துலேருந்து நான் நச்சாந்துப்பட்டியிலேருந்து டெஃபினட்டாக இன் ஃபியூச்சரில் ஒலிம்பிக்ஸுக்கு எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் போவாங்கங்கிறதுக்கு இந்த இடத்துல நான் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறேன். Thank you.
இது போல நல்ல தகவல் வேணும்னாக்கா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது போல விஷயங்கள் வரும். நன்றி, வணக்கம்.